அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 11/7/2024, வியாழன் கிழமை, ஜூலை மாதம், குரோதி ஆண்டு ஆனி மாதம் 27ஆம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் வெஃகாமை, குறள் 173. சிற்றின்பம் வெஃகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். தெளிவுரை: அறவழியில் பெறும் இன்பத்தை விரும்புபவர் நிலையற்ற சிறிய இன்பத்தை விரும்பி அறம் அல்லாதனவற்றை செய்ய மாட்டார். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று வேலையில் இருப்பவர்களுக்கு பணி உயர்வோடு கூடிய, அதுவும் நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். நிம்மதியோடு கூட தன்னம்பிக்கையும் அதிகமாகும். தொழில் விஷயமாக எல்லா அனுபவங்களையும் பெறுவீர்கள். ஆனாலும் தொழில் சூழல் குழப்பமாகவே இருக்கும். இன்று உபரி வருமானம் அதிகம் இருக்கும். இன்று பேச்சு சாதுரியம் பெருகும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம். இன்று குலதெய்வம் பற்று கொண்ட நீங்கள் இன்று கோவிலுக்கு சென்று வருவீர்கள். உங்களுடைய குணம், செயல், வேலை பற்றி யாராவது உயர்வாக பேசினால் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுத்துவிடும் நீங்கள் இன்று கடன் மற்றும் கொடுக்கல் வாங்கல் இவற்றில் ஈடுபடாமல் இருப்பது உசிதமாகும். பிரச்சனைகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. இன்று உடல் நலம் சார்ந்த நீடித்த செலவுகள் வரும். முந்திரி கொட்டை போல அனைவரையும் நம்பி ஆர்வத்தில் முதலீடுகள் மற்றும் உதவிகள் செய்து பணம் மற்றும் நிம்மதி இழக்க நேரும். கவனம் வேண்டும். இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். வீட்டில் பேசி சம்மதிக்க வைத்துவிட வேண்டும் என்ற தீவிரம் காட்டுவீர்கள். செல்வந்தராக வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இன்று நீங்கள் சித்தர் சமாதி மற்றும் நவீன யோகிகளை வழிபாடு செய்வீர்கள். மாணவர்களுக்கு உடற்பயிற்சி மற்றும் விளையாட்டில் ஆர்வம் ஏற்படும். கல்வியில் தடை உண்டாகும். கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சிடுசிடு என பிறரிடம் நடந்து கொள்வீர்கள் என்று. ஷேர் மார்க்கெட், சூது ஆகிய வழிகளில் பணம் சம்பாதிக்க நினைப்பது நஷ்டத்தில் முடியும். ஆனாலும் சில சட்டத்திற்கு புறமான தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். இவர்களே காவல்துறையினரால் தண்டிக்கப்படவும் வாய்ப்பு உண்டு. பிறரை நம்பி பொருளாதார முடிவுகள் எதையும் நீங்கள் எடுப்பது சரிவராது என்று பங்கு தொழில் செய்வதனை தவிர்க்க வேண்டும். முற்றிலுமாக ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பெண்கள் உங்களுக்கு கணவருடன் கருத்து வேறுபாடு தோன்றும். பெண் தோழிகள் வழியாக நிம்மதி இழப்பும் உண்டாகும். தங்க நகை சேர்ப்பதில் ஆர்வம் கொண்ட நீங்கள் உங்களிடம் இருக்கும் தங்க நகைகளை பாதுகாக்க அதிக கவனம் செலுத்துவீர்கள். வெகுகாலம் குழந்தை பெற இயலாத தம்பதியர் வாடகை தாய் மூலம் குழந்தை பெற முடிவெடுப்பார்கள் என்று. சில குழந்தைகள் தொடுப்புலன்களில் ஏற்படும் குறைபாட்டினால் பெற்றோர் கவலை கொள்ள நேரும். அதற்கான மருத்துவமும் கூட செய்ய முற்படுவீர்கள் என்று.
இன்று யாரிடமாவது குலத்தின் பெருமை, தற்பெருமை மற்றும் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் பட்ட அவமானங்களை சொல்லிக்கொண்டே இருப்பீர்கள். ஜீவனம் தொடர்பாக இன்று பல ஊர்களுக்கு அல்லது தொலைதூரத்திற்கு சென்று வருவீர்கள். நகைச்சுவை, மேஜிக் போன்ற தொழில் செய்பவர்கள் தங்கள் திறமையை திறம்பட காண்பித்து அதனால் வருமானம் கூடும். இன்று பூஜை சாமான்கள் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அரச சபைகள், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள், கூட்டுறவு வங்கி, ராமர் கோயில், வணிக வளாகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பல் உடைதல், எலும்பு முறிவு, நாய்க்கடி, சிறுநீரக கற்கள் போன்ற உடல்நல பிரச்சனை வரும் வாய்ப்பு உண்டு. கண்ணில் நீர் வடிதல் போன்ற கோளாறுகள் ஏற்படும். இடதுகாது தோல் நோய்கள், உப்புச்சத்து அதிகரித்தல், நாய்க்கடி அல்லது நாய் வளர்த்தல் மூலமாக வரும் உபாதைகள், உடல் இளைத்தல், இருமல், கால் மற்றும் மூட்டு வலி, கால் ஆணி நோய்கள் இப்படியாக ஏற்பட நிறைய வாய்ப்பு உண்டு. இன்று முரளி, கோகிலா, விஷ்ணு, வாசன், உசாராணி, சிவகாமி, சிவசக்தி, பழனிச்சாமி, முத்துராஜ், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி, ஹேமலதா, ராஜகோபால், தங்கச்செல்வி, ஸ்வர்ணலதா, செல்வரத்தினம், தங்கதுரை, திருச்செல்வன் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், கோவக்காய், பீட்ரூட், வாழைப்பூ, எள், கடுகு இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். பழங்களில் மாதுளை மற்றும் திராட்சை எடுத்துக்கொள்வீர்கள். இன்று வெளிர் சிவப்பு, வயலட் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.